சட்டவிரோத விகாரைக்கு ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே.
எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். நாங்கள் மாற்று நிலங்களை நாங்கள் கோரவில்லை.
அவங்க அவங்களே பெர்மிஷன் இருக்கா?
தையிட்டி நிலம் உமது நிலம் தையிட்டி தையிட்டி சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு இந்த மண் இந்த மண் தையிட்டி தையிட்டி இந்த மண் இந்த மண் வேண்டாம் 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 மறக்கவும் மாட்டோம் மறக்கவும் மாட்டோம் மறக்கவும் மாட்டோம். தமிழன் என்று சொல்லடா, தமிழன் என்று சொல்லடா. மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு தையிட்டி தையிட்டி இந்த மண் இந்த மண் புத்த பெருமானை புத்த பெருமானை புத்த பெருமானை மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம்.
ஆக்கிரமிச்சு சின்னமாக்காதே,
வேண்டாம் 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 வேண்டாம்.
எடுக்காது போலீஸ் பாதுகாப்பு வழங்கி வருகின்றது. ஆகவே இந்த நாட்டிலே சட்டம் ஒழுங்குக்கு அப்பால், அதாவது சட்டவிரோதமாக செயற்படுகின்ற விடயங்கள் அவை இராணுவத்தினருடையதாக இருந்தால் அல்லது பௌத்த சிங்கள பேரினவாதத்தினுடையதாக இருந்தால் அவற்றிற்கு இலங்கை அரசாங்கத்தினுடைய முழுமையான ஒத்துழைப்பு இருக்கின்றது என்பதை எல்லோரும் கண்டுகொள்ள முடிகின்றது. அந்த அடிப்படையில் தான் நாங்கள் போராடுகின்றோம். உண்மையிலே இந்த விகாரை தமிழ் மக்களுடைய தங்களுடைய காணிகளுக்காக போராடுகின்ற அதாவது நிலைமையிலே தான் இருந்து கொண்டிருக்கின்றது. எங்களுடைய நிலங்கள் விடுவிக்கப்பட வேண்டும். நாங்கள் மாற்று நிலங்களை நாங்கள் கோரவில்லை எந்த சந்தர்ப்பத்திலும். எங்களுடைய நாங்கள் பூர்வீகமாக வளர் வாழ்ந்து வளர்ந்த ஒரு தொன்மை வாய்ந்த எங்களுடைய காணிகள் எங்களிடம் மீண்டும் கையளிக்கப்பட வேண்டும். இந்த ஜனாதிபதி அவர்கள் தேர்தல் பரப்புரை கூட்டங்களிலே சொல்லியிருந்தார், அதாவது மக்களுடைய நிலங்கள் அனைத்தும் மக்களுக்கு சொந்தமானது என்று சொல்லியிருந்தார். ஆனால் இன்று நடப்பது போலீசாரை கொண்டு மக்களுடைய போராட்டம் அடக்கப்படுகின்றது. இந்த இடத்திலே பௌத்த சிங்கள பேரினவாதத்துக்கு தொடர்ச்சியாக அரசாங்கம் முண்டு கொடுத்து கொண்டிருக்கின்றது. இந்த அடிப்படையிலே உடனடியாக எங்களுடைய நிலங்கள் எங்களிடம் கையளிக்கப்பட வேண்டும். தமிழர் தாயகத்திலிருந்து இராணுவ வெளியேற்றம் நிகழ வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம்.
தையிட்டி தையிட்டி நிலம் நிலம் சட்டவிரோத விகாரி சட்டவிரோத விகாரி சட்டவிரோத விகாரைக்கு சட்டவிரோத விகாரைக்கு இடம அப்பே தையிட்டி தையிட்டி தையிட்டி
இனப்படுகொலை ராணுவமே, தையிட்டி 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 சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, இனப்படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, சட்டவிரோத விகாரியை, உடனே அகற்று. சட்டவிரோத விகாரியை உடனே அகற்று. இனப்படுகொலை இனப்படுகொலை ராணுவமே,
நீதி விரோதி பஞ்சலட்டு, நீதி விரோதி பஞ்சலட்டு, நீதி விரோதி பஞ்சலட்டு, நீதி விரோதி பஞ்சலட்டு. அப்பே இடம அப்பே இடம அப்பே இடம அப்பே இடம நீதி விரோதி பஞ்சலே, நீதி விரோதி பஞ்சலே, நீதி விரோதி பஞ்சலே. அப்பே இடம அப்பே இடம அப்பே இடம அப்பே இடம நீதி விரோதி பஞ்சலடே, நீதி விரோதி பஞ்சலடே, நீதி விரோதி பஞ்சலடே. போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு அடக்குமுறைக்கு, அடக்குமுறைக்கு, ஆயுதங்களுக்கு, ஆயுதங்களுக்கு போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம், போலீஸ் ராஜகம்.
ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම ජාතිවාදී පොලිස්. අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලට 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 අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම
எனக்கும் தர இல்லாத நீங்க அவன்கிட்ட கதை நம்ம
අපේ ඉඩම අපේ ඉඩම අපේ ඉඩම නීති විරෝධී පන්සලට නීති විරෝධී පන්සලට නීති විරෝධී පන්සලට
எனக்கு ஒருத்தர்கிட்ட இல்ல நீங்க நீங்க இந்த ஏரியா இந்த ஏரியா எனக்கு ஏரியா இந்த ஏரியா நீங்க கதையுங்க நீங்க கதையுங்க பலாலி ஓஐசி பலாலி ஓஐசி
அவங்க அவங்க போறாங்க, அவங்கள ஏன் விடுறீங்க நீங்க?
அப்ப எனக்கு இல்ல
அவங்கள ஏன் விடுறீங்க இல்லையா? இந்த மீடியாக்கு பெர்மிஷன் இல்லையா? அவங்க அவங்களுக்கு பெர்மிஷன் இருக்கா?
நீதி விரோதி பன்சலට
நீங்க என்ன சிங்கள மீடியாக்கு ஒரு மாதிரி
அவங்க நீங்க இந்த ஏரியால ஓஐசி இருக்குதானே, அவட்ட கதையுங்க.
அவங்கள என்ன ஓஐசி பெர்மிஷன் எடுத்துருவாங்க?
அவங்க குத்த வந்ததாவனே. நீங்க வேற விஷயம், நீங்க வேற விஷயம்.
பெர்மிஷன் நாங்க நாங்களும் ஒரே குடிமகன் தானே.
நீங்க அவங்க குத்த வந்தா நீங்க வேற விஷயம்.
இப்ப அவங்க பெர்மிஷன் எடுத்த வந்தவங்க பெர்மிஷன் எடுத்து வரையிலே விளங்குதா? இப்ப அவங்க போறாங்க, அவங்க போறாங்க. நீங்க என்ன தமிழ் மீடியா
ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், தெல்லிப்பள போலீஸ் அராஜகம், ஜாதிவாதி போலீசியன், ஜாதிவாதி போலீசியன்.
சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரையை,
කියනවනේ සිංහල නම් අතල යන්න පුළුවන්, දෙමළ නම් අතල බෑ නේ.
விகாரையை, அராஜகம்,
මීඩියා සිංහල නම් යන්න පුළුවන් නේ.
அராஜகம், சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு, சட்டவிரோத விகாரைக்கு.
அடக்குமுறை, ஊடக அடக்குமுறை, ஊடக அடக்குமுறை, ஊடக அடக்குமுறை, ஊடக அடக்குமுறை.
நசுக்காதே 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 நசுக்காதே. இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் அடக்குமுறைகளுக்கு அடக்குமுறைகளுக்கு ஆயுதங்களுக்கு ஆயுதங்களுக்கு அடக்குமுறைகளுக்கு ஆயுதங்களுக்கு இந்த மண்ணங்களின் இந்த மண்ணங்களின் வடக்கும் கிழக்கும்.
தையிட்டி சட்டவிரோத விகாரைக்கு எதிரான மக்களினுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த தொடர் போராட்டம் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், இங்கே அமைக்கப்பட்டிருக்கின்ற சட்டவிரோதமான விகாரையை அகற்றுகின்ற வரை மக்களினுடைய குரல்களும் போராட்டமும் ஓயப்போவது கிடையாது. இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இதுவரை காலமும் போலீசாரையும் இராணுவத்தையும் ஏவிவிட்ட இந்த அரசு போராட்டக்காரர்களுக்கு எதிராக நீதிமன்றத்திலே பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து அச்சுறுத்தி பார்த்தார்கள். ஆனால் இந்த அச்சுறுத்தல்களுக்கு மக்களும் நாங்களும் அடிபணியவில்லை என்ற காரணத்தினால், போராட்டம் தொடர்ந்தும் நடைபெற்று வருகின்ற காரணத்தினால் இந்த போராட்டத்தை குழப்புவதற்கு இப்பொழுது சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஜேவிபியினுடைய துணையோடு புதிய கைங்கரியங்களை கையாளுகிறது. அந்த வகையில் நேற்றைய தினம் காலை இந்த இடத்திற்கு முஸ்லீம் சகோதரர் ஒருவரும் சிங்கள சகோதரர் ஒருவரும் திட்டமிட்டு அனுப்பப்பட்டு இங்கே உண்ணாவிரதம் ஒன்றை மேற்கொள்ளப் போவதாகவும் இந்த போராட்டத்துக்கு எதிராக செயற்பட போவதாகவும் அறிவித்தல்கள் வெளியாகி அவர்களும் இங்கே பிரசன்னமாயிருந்தார்கள். ஆனால் அதன் பிற்பாடு சில சூழ்நிலைகளால் அவர்கள் இங்கிருந்து வெளியேறி இருக்கிறார்கள். இந்த இடத்திலே நாங்கள் அந்த சகோதரர்களுக்கு சொல்ல விரும்புகிற செய்தி என்னவென்றால், உங்களை சிலர் இந்த போராட்டத்தை குழப்புவதற்காக ஏவி விட்டிருக்கிறார்கள். நீங்களும் சில பல நலன்களுக்காக வந்திருக்கலாம். ஆனால் எங்களுடைய சகோதர சிங்கள மக்களும் முஸ்லீம் மக்களும் ஒரு விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கே போராடி கொண்டிருப்பது எவருக்கு எதிராகவும் அல்ல, விகாரைகளுக்கு எதிராக அல்ல, பௌத்தத்துக்கு எதிராக அல்ல, எந்த ஒரு மதத்திற்கும் எதிராக அல்ல. நாங்கள் பௌத்த மதத்தை மதிக்கின்றோம், புத்த பகவானுடைய போதனைகளை நாங்கள் மதிக்கின்றோம். உண்மையை சொல்ல போனால் புத்த பகவானுடைய போதனை அகிம்சையை ஏற்றுத்தான், அந்த அகிம்சை வழியில தான் எங்களுடைய தியாக தீபம் திலீபரண்ணா அவர்கள் உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்தவர். ஆனா எந்த ஒரு சிங்கள சகோதரரும் அகிம்சை வழியில உண்ணா நோன்பிருந்து உயிர் துறந்ததாக வரலாறு இல்லை. புத்த பகவான் போதித்த அகிம்சையை நடைமுறையில செயற்படுத்தியவர்கள் எங்களுடைய தமிழர்கள், போராளிகள்.
அந்த அகிம்சை வழியில தான் நாங்கள் இந்த தையிட்டி சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறோம். இது உண்மையிலே ஒரு விகாரையே இல்லை. தமிழ் மக்களினுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து, பறித்து, அச்சுறுத்தி, வெருட்டி கையகப்படுத்தி தான் இங்கே ஒரு கட்டிடத்தை கட்டி வைத்திருக்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பூர்வீக காணிகளில் சட்டவிரோதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த கட்டடத்தை அகற்றுமாறு கேட்டுதான் நாங்கள் போராடுறோம். யாழ்ப்பாணத்துல விகாரை அமைஞ்சிருக்குது, நைனாதீவில விகாரை அமைஞ்சிருக்கு, கிளிநொச்சியில விகாரை அமைஞ்சிருக்கு. நாங்கள் அந்த விகாரைகளை அகற்ற சொல்லி கேட்கல. தமிழீழ விடுதலை புலிகளினுடைய போராட்டம் நடைபெற்ற காலப்பகுதியில கிளிநொச்சியில கூட ஒரு விகாரை இருந்தது. அந்த நேரத்தில் தேசிய தலைவர் மேதகு வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போராளிகளுக்கு விடுத்த ஒரு இறுக்கமான உத்தரவு என்னவென்றால், அந்த விகாரைக்கு எந்த விதமான பாதிப்புகளும் ஏற்படக்கூடாது. அந்த தேசிய தலைவருடைய வழியில் வந்தவர்கள் நாங்கள். நாங்கள் விகாரைகளை எதிர்க்கவில்லை, விகாரைகளை மதிக்கிறோம், பௌத்தத்தினுடைய போதனைகளை ஏற்கிறோம். நாங்கள் எதிர்ப்பது இந்த சட்டவிரோத கட்டிடத்தை மாத்திரம்தான். இந்த சட்டவிரோத கட்டிடத்துக்குள்ளே ஒரு புத்த பிக்கு இருக்கிறார், அவருக்கு பின்னால ராணுவம் இருக்கு, போலீஸ் இருக்கு, புலனாய்வு பிரிவினர் இருக்கிறார்கள். நீங்கள் இப்ப கூட பார்க்கலாம், எங்களுக்கு எதிரில் எத்தனை புலனாய்வு பிரிவினர் வந்து இந்த போராட்டத்தை கண்காணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று. ஆகவே எங்களுக்கு எதிராக ஒரு அடக்குமுறை ஏவி விடப்பட்டிருக்கிறது. அந்த அடக்குமுறைக்கு எதிராகத்தான் நாங்கள் போராடுறோம். எங்களுடைய போராட்டத்திற்கு சிங்கள முஸ்லீம் மக்களும் ஆதரவு தர வேண்டும் என்று கேட்கிறோம். இந்த ஜேவிபி இனவாத அரசுக்கு நாங்கள் சொல்லுகின்ற செய்தி என்னவென்றால், ராமலிங்கம் சந்திரசேகரன் போன்ற அமைச்சர்களை வைத்து நீங்கள் வாயால வடை சுடுறதை விட்டுட்டு, அவர் யாழ்ப்பாணத்துல இருந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வடை சுடுறார். இந்த மாதத்துக்குள்ள விகார பிரச்சனை தீர்க்கப்படும், அடுத்த மாதத்துக்குள்ள தீர்க்கப்படும் என்று தன்னுடைய அமைச்சு பதவியை தக்க வைப்பதற்காக அவர் கதைச்சு கொண்டிருக்கிறார். அவரோடு சூடு சுரணை இல்லாத மூன்று எம்பிமார் யாழ்ப்பாணத்துல இருக்கிறோம், வடக்கு கிழக்குல எட்டு தமிழ் எம்பிமார் இருக்கிறோம். இந்த தமிழ் எம்பிமாருக்கு நாங்கள் சொல்றது, ஒரு சட்டவிரோதமான விகாரை அகற்றுவதற்கு கூட ஒரு வக்கில்லாமல் ஒரு அரசாங்கத்தில் இருந்து கொண்டு வெறும் பதவிகளுக்காக இனத்தை காட்டி கொடுக்காதீர்கள். ஆகவே மக்களுடைய போராட்டம் இன்னமும் வீச்சு பெறும். அது ஒரு கட்டத்தில் எமது மக்களுக்கான நீதியை பெற்றுக் கொடுக்கும். அறம் தோக்காது. இலக்கு ஒன்றே, இனத்தின் விடுதலை. நன்றி.